ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, கலங்கிய கண்களை என்னோடு என்னையே பார்த்து கொண்டிருக்கிறாய். ஏக்கத்தோடு காத்திருக்கிறாய். கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கை மனதில் இருக்கிறது. ஆனால் உடல் சோர்ந்து விட்டது. என் மேல் உள்ள நம்பிக்கையில் இன்னும் சில காலங்கள் நீ காத்திருக்க தயாராக இருந்தாலும் உன்னை சுற்றி உள்ள சூழ்நிலை உன்னை காத்திருக்க விடுவதாக இல்லை. வெளியில் சொல்ல முடியாத மன உளைச்சலுக்கு ஆளாகி உள்ளாய். உடனடியாக ஏதேனும் தீர்வு வந்து விடாதா என்று ஏங்குகிறாய். உன் மனம் படும் வேதனை எனக்கு புரியாதா என்ன? கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். இப்பொழுது உள்ள சூழ்நிலையை நீ தைரியமாக கடந்து கொண்டு தான் இருக்கிறாய். ஆனால் உன்னை சுற்றி உள்ளவர்கள்தான் உன் வேதனையை அதிகப்படுத்துகிறார்கள். நீயும் அவர்கள் கூறும் வார்த்தைகள் எல்லாம் மனதை போட்டு குழப்பிக் கொள்கிறாய். எதிர்மறையான வார்த்தைகளும் எதிர்மறையான எண்ணங்களும் என்றைக்கும் நல்லது அல்ல. எதிர்மறையாக பேசுவதும் மற்றவர்கள் மனதை புண்படுத்துவதும் அவர்களது இயல்பாக இருக்கலாம். உலக இயல்பையும் அவர்கள் பேசிக்கொண்டிருக்கலாம். ஆனால் உன்னோடு இருப்பது இந்த அம்மா என்பதை அவர்கள் அறியவில்லை. இயற்கையாக இருந்தாலும் உலக நடப்பாக இருந்தாலும் ஏன் அது உன் விதியாகவே இருந்தாலும் அத்தனையும் மாற்றும் சக்தி உன் அம்மாவிற்கு உண்டு என்பதை நீ மறவாதே. கவலைப்படாமல் இரு. என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. எவரும் எதையும் நாட முடியாது. உனக்கு வேண்டிய பாக்கியம் கிடைக்க வேண்டிய நேரத்தில் முழுமையாக கிடைக்கும். எதிர்பார்த்து ஏங்கி நின்றது நீ எதிர்பாராதபடியே உன் கரங்களில் வந்து சேரும். தலை நிமிர்ந்து நிற்பாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.